பாகிஸ்தானுடனான தனது குடும்ப வணிகத்திற்காக இந்தியாவுடனான உறவை ட்ரம்ப் ஒதுக்கி தள்ளிவிட்டார் என்று அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறியிருப்பது சர்வதேச அளவில் விவாதத்தை கிளப்பியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரில் நடந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மோதலை தீர்ப்பது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு விதமான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசினார். இதனிடையே அவரது கருத்துக்களை திட்டவட்டமாக மறுத்தது இந்தியா. இதனால் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்தியா தங்கள் நாட்டிற்கு அதிக வரி விதிப்பதாக கூறி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதித்தார் ட்ரம்ப். இச்சூழலில் அமெரிக்காவின் இந்த செயலுக்கு செக் வைக்கும் முனைப்பில் உலக நாடுகளின் தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார். அந்த வகையில் நேற்று சீன அதிபர் ஜி ஜின்பிங்கையும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினையும் சந்தித்து பேசினார் மோடி. மறுபுறம் பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டி வருகிறார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானில் தனது குடும்பத்தின் வணிக ஒப்பந்தங்களை மேம்படுத்துவதற்காக இந்தியாவுடனான உறவுகளை டொனால்டு ட்ரம்ப் தியாகம் செய்ததாக அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சல்லிவன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவுடன் தொழில்நுட்பம், திறமை, பொருளாதாரம் மற்றும் China வின் அச்சுறுத்தலை கையாள்வதில் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட வேண்டும். பல ஆண்டுகளாக இரு நாடுகளும் இரு கட்சி அடிப்படையில் தங்களது உறவை வலுப்படுத்த உழைத்து வருகிறது. அதற்கு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இப்போது ட்ரம்ப் குடும்பத்துடன் வணிக ஒப்பந்தங்களில் ஈடுபட பாகிஸ்தான் விருப்பம் தெரிவித்ததன் காரணமாக ட்ரம்ப் இந்திய உறவை ஓரங்கட்டி விட்டார். இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஜாக் சல்லிவன் குற்றம் சாட்டியிருக்கிறார். தற்போது இவரது இந்த பேச்சுதான் உலக அரசியலில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த விவகாரத்தை இந்தியா எப்படி கையாளப் போகிறது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
Taste Daily. Taste the Daily.